ஸோ இது வந்து ஒரு விசித்திரமான ஒரு பீரியட். இவங்களுக்கு ஏதாவது ரகசியமான எதிர்ப்புகள் யாராவது இருந்தாங்கனாக்கா அதை வந்து காட்டி கொடுக்கும். இப்போ வந்து கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். கடக லக்னத்துக்கு ராசியானது 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மன உளைச்சல்கள் ஜாஸ்தி. இப்போ வந்து கடக லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சனீஸ்வரர் இருக்காங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாக இவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற ஆரம்பிச்சிருக்கும்.
Welcome to PYK Yoga and Astrology. நம்மளிடையே இப்போ ரமணன் சார் இருக்கார். நம்ம சில கேள்விகள் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மகேந்திரன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து. பாண்டிச்சேரி போயிட்டு வந்துட்டீங்களா?
பாண்டிச்சேரி போயிட்டு நல்ல பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு sir.
Very good, very good, very good.
So இன்றைய காலகட்டங்களில் பல பேருக்கு பல இது டவுட்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கும்ப ராசி கடக லக்னம் இவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது?
இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம் சார்.
அதாவது நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பார்த்தோம். எனக்கு வந்து விருச்சிக ராசி, கும்ப லக்னம், மகர லக்னம், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் காம்பினேஷன்லாம் கேட்டிருக்காங்க. இது ஒரு பொது பலனாக நம்ம நிறைய பேருக்கு கொடுத்ததுனால எல்லாருக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும் உங்களுக்கு தெரியும். ராசி இருப்பது வந்து சந்திரன் இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுடைய ராசி.
ராசி.
லக்னம்ங்கிறது வந்து நம்மளுடைய உயிர், நம்மளோட பிராணன், நம்மளுடைய என்னதுன்னு சொல்ல, நம்மளோட ஃபுல் கார்மிக் சிப் அப்படின்னு சொல்லிக்கலாம், நம்மளுடைய பீஜம், அதுக்குள்ளே எல்லாமே அடக்கம்.
ஆமாம்.
ஸோ நம்மளுடைய ஜாதகம் மெயினாக எதுலேருந்து ஓடுறது அப்படின்னாக்கா லக்னத்துலேருந்து தான் ஓடுறது.
சரி.
மனம் மட்டும்தான் ராசியிலேருந்து ஓடுறது.
ஓகே.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும் இது வந்து ரொம்ப ஊக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ வந்து கடக லக்னம் அப்படின்னு சொல்லும்போது உயிர் வந்து கடகத்தில் இருக்குது.
ஆமாம் சார்.
சரிங்களா? அவங்கள ஆக்கி வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து கடகத்தில் இருக்குது.
கடகத்தில்.
மனம் வந்து கும்பத்தில் இருக்குது.
கும்பத்தில்.
ஸோ கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கடகத்துக்கு கும்பம் வந்து 8ஆம் இடம்.
ஓகே.
ஸோ கடகத்துக்கு வந்து 7 குடையவரும் சனீஸ்வரரே, 8 குடையவரும் சனீஸ்வரரே.
சனீஸ்வரர்.
ஸோ இப்போ சனீஸ்வரர் 8 குடைய சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானமான 8ஆம் இடத்துலையே இருக்கார். ஸோ இது வந்து ஒரு விசித்திரமான ஒரு பீரியட். என்னெல்லாம் இவங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம்.
பார்த்துறோம்.
கடக லக்னத்துக்கு 7ஆம் இடம் சனீஸ்வரருடைய இடம், சரத்துக்கு சரமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும், அதாவது மகரத்தில் சனீஸ்வரர் இருக்கிற வரைக்கும் கடகத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் வந்து ஜாஸ்தி.
அதை தாண்டி ஸ்திரத்துக்கு போனதுக்கப்புறமா ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் கம்மி, ஆனால் தடைகள் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க வந்து ஒரு விஷயத்தை ஒரு தடவை பண்ணால் உடனே கிடைக்குங்கிற விஷயத்துக்கு 4 தடவை பிரயத்னப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, முயற்சி பண்ண வேண்டியது.
முயற்சி பண்ண வேண்டியது.
ஆனால் இப்போ ஏழாம் இடம்னு சொல்லும்போது பார்ட்னர்ஷிப், இவங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இவங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை இவங்க எங்கேயாவது ஒர்க் பண்ணுறாங்களோ அங்கே ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் டீல் போடுறாங்களா இருக்கலாம்.
பார்ட்னர், லைஃப் பார்ட்னர்.
அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் இவங்களுக்கு வரும்.
ஓ,
அதிலிருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து இவங்களுக்கு உடனே வரும்.
ஓகே சார்.
இவங்களுக்கு வந்து டைரக்டாக ஒரு பெனிஃபிட் கிடைக்காது, இன்டைரக்டாக கிடைக்கும்.
ம்
நான் பிரயத்னப்பட்டேன், எனக்கு வந்து இவ்வளவு இது பண்ணினேன், எனக்கு வந்தது அப்படின்னு கிடையாது.
ம்
ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறவர் வந்து வராருனாக்கா அவர் சொல்லி அவர் துவாரா ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ வந்து கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். கடக லக்னத்துக்கு ராசியானது 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மன உளைச்சல்கள் ஜாஸ்தி.
வரும்.
மன உளைச்சல்னு சொல்லும்போது 8ஆம் இடம்னு சொல்லும்பொழுதே வந்து அசிங்கம், அவமானம், ஆயுள், அதே மாதிரி கீர்த்தி,
ம்
பெண் சைட்லேருந்து வரக்கூடிய வரவு, இது எல்லாமே வந்து வரக்கூடிய காலகட்டம்.
வரும். ஓ
சரிங்களா? பொதுவாகவே இப்போ வந்து கடக லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சனீஸ்வரர் இருக்காங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாக இவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற ஆரம்பிச்சிருக்கும்.
ஓ
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சனீஸ்வரர் இருக்காங்க, கல்யாணம் ஆகலை, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்னுட்டு ஒருத்தர் உள்ளுக்குள்ளே வந்திருக்காரு, அவங்கள சேர்த்து வச்சுட்டு இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கனாக்கா அந்த பார்ட்னர் வந்ததுக்கப்புறமா இவங்களோட முயற்சிகள் எல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம் வியாபாரம். ம் ஓகே.
இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸ். அதே மாதிரி 8ஆம் இடத்திற்குரிய சனீஸ்வரர் 8லேயே இருக்கும் பொழுது கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி போய் 8ல் உட்காரும் பொழுது, லக்னாதிபதி ஆயிடுறார் இல்லையா, கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரனே, சந்திரன் வந்து 8ல் போய் உட்காந்துன்றார்.
ம் ஆமாம். சரி. ம்
அப்போது இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ரகிள்ங்கிறது நேச்சுரலான விஷயம்.
ஓ
எப்பவுமே பிரயத்னப்பட்டு பட்டு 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 தான் இவங்க வந்து முன்னேற வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்
இப்போ வந்து அந்த 8 கூடிய சனீஸ்வரர் 8லேயே இருக்கார்.
ம்
ஸோ இந்த கடின முயற்சிக்குரிய ஒரு பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? ஆயுள் விருத்தியாக கிடைக்கும்.
ம்
இவங்களுக்கு ஏதாவது ரகசியமான எதிர்ப்புகள் யாராவது இருந்தாங்கனாக்கா அதை வந்து காட்டி கொடுக்கும்.
காட்டுக்கணும்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்ட்னர்ட்டேருந்து ரொம்ப நாளாக வர முடியாத காசு ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ வரும்.
ஓ
ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, ஒய்ஃபோட ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி எனக்கு இப்போ வந்தது, இதுலேருந்து எங்களுக்கு வந்து இதில் இதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கு.
ஓ
இப்போ கடகத்துக்கு வந்து 9 கூடிய குரு, 9 கூடிய குரு பகவான் வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து 11ல் பாதகஸ்தானத்தில் இருக்கார்.
ம்
சனத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் அங்கே இருக்கார். ஆனால் அது சந்திரனுக்கு மூல திரிகோணஸ்தானம்.
ம்
ஸோ அந்த பாதகத்தை பண்ண முடியாது. ஒரு மாதிரி இக்கட்டான சூழலில் வந்து குரு பகவான் இருக்கார். நல்லது பண்ணணும், ஆனால் நல்லது 100% பண்ண முடியாது.
ம்
அதே மாதிரி 9ஆம் பார்வையை வந்து இவங்களோட 7ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஓ
7ஆம் இடத்தை பார்க்கும்போது இவங்களோட பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய வரவுகள் எதுவாக இருந்தாலும் அது வந்து ஸ்ட்ராங்காக வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அந்த பார்ட்னருக்கு 2ஆம் இடத்துல ஆல்ரெடி இவங்க லக்னாதிபதியானவர் வந்து அங்கேயே உட்காந்துருக்காரு. அதனால் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து அந்த சைட்லேருந்து வர்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓ
அதுலேருந்து இம்ப்ரூவ் ஆகி முன்னாடி போகிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கு மேலே கடக லக்னத்துக்கு யோகாதிபதி வந்து செவ்வாய்.
ம் செவ்வாய்.
செவ்வாயுடைய மூமெண்ட் வந்து இந்த வருஷம் ஃபுல்லும் வந்து கடகம் வரைக்கும் தான் இருக்கவே இருக்குது.
ஓ
ஸோ அதனால் இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு இந்த செவ்வாயோட மூமெண்ட் ஒன்று ஒன்றும் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுத்துட்டே வரும்.
ஓ
ராசி அப்படின்னு சொல்லும்போது மன உளைச்சல், ஃபிசிக்கல் உளைச்சல், நெகட்டிவ் திங்கிங், ஒரு விஷயத்துக்கு ஒரு 4 தடவை பண்ண வேண்டியிருக்கேங்கிற ஒரு இது அழுத்தத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம்.
ம்
8 கூடையவர் 8லேயே இருக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் என்ன ஏதுங்கிறது தெரியும். ஆனால் இவங்களோட உடம்பை வந்து கொஞ்சம் பாதிக்கும்.
ம் ஓ
ஏன்னா ராசி அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து லக்னாதிபதியே அங்கே போய் உட்காந்துட்டு இருக்காருங்கிறதுனால இவங்களுடைய உடல்நிலையை வந்து கொஞ்சம் பாதிக்கும்.
ம்
இவங்க உடல்நிலையை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மூட்டு வலிகள், ப்ரீதிங் பிரச்சனைகள், இல்லை மன உளைச்சல்கள், குடும்பத்தில் ஒரு மாதிரியான சொல்ல முடியாத பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாது பப்ளிக்கில், தானே வந்து உள்வாங்கி அதை வந்து எப்படிரா சால்வ் பண்ணுறதுன்னு தலைப்பிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மலைகள், ம் ம்
ஆனால் இவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஸ், அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் யாராவது நல்லா அமைஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்ததுக்கப்புறமா இவங்க வாழ்க்கை வந்து டாப்பில் போயிட்டே இருக்கும். அது அவங்களால இவங்களோட ப்ரோக்ரஸ் வந்து பெட்டராக இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில்.
ஓ ஓ பண்
இப்போ வந்து கடக லக்னத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னு வச்சுக்குவோம். அவங்களுக்கு 10ஆம் இடம் வந்து மேஷம்.
ம்
10ஆம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வந்து மேல் போவதா கீழ் போவதான்னு தெரியாத ஒரு சூழல், எல்லாம் ஒரு சுகிருதமாக தான் இருந்திருக்கும்.
குழப்பம்.
ஆனால் எடக்கு முடக்கான ஒரு சூழ்நிலையில் வந்து குரு பகவான் மாட்டின்னு இருந்தார். எல்லாரும் ராகு கேது இருந்தாங்க, ராகு இருந்தார், இவர் இருந்தார், சனீஸ்வரர் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்போ அந்த 10ஆம் இடத்தை சனீஸ்வரர் பார்த்தாலும் அந்த 10ல் இருந்த குரு பகவான் வந்து 11க்கு வந்துட்டார். அதே மாதிரி செவ்வாயினுடைய 2 வீடுகளையுமே வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ம்
இவர் லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து சனீஸ்வரர் உட்காந்துட்டுருக்காரு. ஸோ இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி ஏதாவது ஒரு கான்டெக்ஸ்டில் வந்து கொடுத்தே ஆகணும்.
மறைமுகமாவது அதை வந்து கொடுத்தாகணும். 10ஆம் இடத்தை பார்க்குறார், அதே மாதிரி அவங்களுக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ அந்த பூர்வ புண்ணியத்தை லாக் ஆகி இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியத்தை ஓப்பன் பண்ணி அதுக்குரிய விஷயங்களை கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா குரு வேற பார்க்குறாரு, அந்த 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த விஷயங்களை வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸ்பெக்குலேட்டிவ் கெயின், இவங்க பார்ட்னர் கூட சேர்ந்து ஏதாவது ஒரு ஸ்பெக்குலேட் பண்ணியிருக்காங்க, இது போட்டு பார்ப்போம், ஃப்யூச்சரிஸ்டிக்காக ஏதாவது ஒரு காசு போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து இவங்களுக்கு வந்து காசு கொடுக்கும், கை கொடுக்கும்.
ஓ. ம். ம்.
அதனால இவங்களுக்கு ஒரு நன்மையும் நடப்படும்.
ம்.
இது ரெண்டு விஷயங்கள் இவங்களுக்கு பாசிட்டிவ். இப்போது கடகலக்னக்காரங்களுக்கு 6ஆம் இடம் வந்து குருவோட வீடு, 9 குடையமும் அவரே. இப்போது 6ஆம் இடத்துக்கு 6ல் போய் குரு பகவான் வந்து மறைஞ்சிட்டார்.
ம்.
ஸோ 6க்கு 6ல் போய் மறையும் பொழுது இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியான சின்ன சின்ன இன்னல்கள், பெரிய இன்னல்னு சொல்ல மாட்டேன், சின்ன சின்ன இன்னல்கள் வந்து வரும். ஏன்னா அவர் வந்து பாதக ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த இன்னலை அவர் கொடுத்தாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பார்.
ஓ.
ஸோ சின்ன சின்ன இன்னல்கள் வரும். ஆனால் அதுலேருந்து இவங்க வந்து நிவர்த்தியாகி முன்னாடி போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் டூர்லாம் எங்கேயாவது போயிட்டு வர்றதுக்கு பிஸ்னஸ் விஷயமாவோ இல்லை ஆஃபீஸ்லேருந்தே அனுப்பியே கொண்டு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் மெயின் ஜாகிரதையாக கடக லக்னம் கும்ப ராசி அப்படின்னு வரும்பொழுது இம்பார்ட்டண்ட்டாக இவங்க பார்க்க வேண்டியது இவங்க ஹெல்த்தை தான். இவங்க ஹெல்த்தை இவங்க வந்து கவனிச்சுக்கணும்.
ஷூர்.
கவனிச்சுட்டாங்கனாக்கா மற்றபடி எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து வெற்றியாக முடியும்.